தலையில் என்னது அது?
ம்.
தலையில் என்ன சொல்லு?
கொத்து.
ஆ, என்ன தலை பண்ணுன?
ம். வேல்து.
சத்தமா சொல்லு.
வேல்து.
எங்க இருந்து எடுத்த?
அங்கிருந்து.
ஏன் எடுத்தாத?
ம்.
ஆ, நீ சின்ன பாப்பா தானே, எடுக்கலாமா அத?
ம்ஹும்.
ஏன் எடுத்த? அது விளையாடுற பொருளா?
இல்லை.
இல்லைன்னு தெரியுதுல்ல, ஏன் எடுத்த? எடுத்து தலையில எப்படி பண்ணுன?
இப்படி பண்ண.
ஆ, பண்ணுனிய தலையெல்லாம் கிழிச்சிக்கலையா? ரத்தமெல்லாம் வரலையா?
இல்லை.
வரல. சந்தோஷமா இருக்கா, அதனால பரவாயில்லைன்னு. வேற எங்க வந்துச்சு? வேற எங்க வந்துச்சா? ரத்தம் வந்ததா?
இல்லை.
வேற எங்கேயும் பண்ணிக்கலையா?
ம்ஹும்.
அதுக்குள்ளாமாச்சு பார்த்துட்டேனா?
இல்லை.
இது என்ன தீப்பெட்டி கையில்?
ம்.
தீப்பெட்டி எதுக்கு எடுத்த?
ம்.
தீப்பெட்டி எதுக்கு எடுத்த?
நானே எடுத்துக்கிட்டேன்.
ஆ, எடுத்து கொளுத்த அதை எடுத்தியா?
நானே எடுத்துக்கிறேன். ஆ.
எடுத்து கொளுத்தி பார்க்கலான்னு எடுத்தியா?
இல்லை.
ஆ, சும்மா வச்சுக்க எடுத்துக்கிட்டியா?
ஆமாம்.
ஏன் எடுத்த?
ஆ.
இதே வேலையா? சேட்டையை ஒன்றும் கம்மி கம்மி பண்ண மாட்டியா? உன்னை கொண்டு போய் நான் காட்டில் விட்டுட்டுமா?
சாமி என்ன பண்ணுறது?
சாரியா?
ம்.
இல்லை இல்லை, உன்னை சரிப்படாதீங்க, உன்னை கொண்டு போய் காட்டில் விட்டுறேன். கொண்டு போய் காட்டில் விட்டுட்டுமா?
ம்ஹும். வேணாம்.
காட்டில் கொண்டு போய் விட்டுட்டுமா உன்னைய?
வேணாம்.
வேணாமா?
ம்.
அங்கே நல்லா சிங்கம் புலியெல்லாம் கடிச்சு திங்கட்டும் உன்னைய நல்லா. நீ தான் சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறிய. ஆ, விட்டுட வாங்க. இங்கே சொன்ன பேச்சு கேட்டு ஒழுங்கா இருக்கியா?
ம். இது.